கடந்த சில தினங்களாவே பாடகி suchitra அவர்களோட இன்டர்வியூஸை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பலவிதமான பிரச்சனைகளை பத்தியும் பலவிதமான செலிபிரிட்டிஸை பத்தியும் அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில அவங்களோட நேர்காணல்ல பார்ட் 2 தான் இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அன்னைக்கு நைட், அதாவது அந்த suchi leaks அப்படின்ற ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா, அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றத விழாவாரியா அந்த நேர்காணல்ல சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். பாடகி suchitra கடந்த சில தினங்களாவே அவங்களுக்கு ஏற்பட்ட கொடுமைகளை பத்தியும் அநீதிகளை பத்தியும் தான் மக்களுக்கு மத்தியில தெரிஞ்சே ஆகணும், அதை கண்டிப்பா நான் சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி பல இன்டர்வியூஸையும் பல யூடியூப் சேனல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்ற மாதிரி ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ ரீசெண்டா இன்னைக்கு ரிலீஸ் ஆன இன்டர்வியூல அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அந்த suchi leaks அப்படின்ற பிரச்சனை என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த suchi leaks அப்படின்ற சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு 10-12 நாட்களுக்கு முன்னாடி தான் இவங்களோட கணவரான karthik kumar இவங்களோட ட்விட்டரோட பாஸ்வேர்ட் கேட்டிருக்காங்க. கபாலி 1408 தானே suchi அப்படின்னு. இவங்களுக்கு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்ல, அந்த புக்ல இருக்கும் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்களா. இவங்களுக்கு எந்த ஒரு க்ளூவும் இல்ல, சரின்னு விட்டுட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் இவங்களுக்கு ஏகப்பட்ட போன்ஸ் வருது, ஏகப்பட்ட கால்ஸ் வருது, என்ன நடக்குது அப்படின்றதே இவங்களுக்கு தெரியல. அப்போ dhanush அவர்களோட செக்ரட்டரி ஒருத்தவங்க கால் பண்ணிட்டு, suchi இப்போ யாராவது வருவாங்க, வந்தா அது போலீஸ் கிடையாது, ஜஸ்ட் சும்மா தான், அவங்க வந்தா உன்னோட டிவைஸ் எல்லாம் சும்மா பேருக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி ஐஷாடோவை எடுத்து கையில கிழிச்சுக்கிட்டு இதுக்கு காரணம் dhanush தான் அப்படின்ற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ இந்த மாதிரி பண்ணிட்டனா உன்னோட ஹஸ்பண்ட் karthik kumar இன்னைக்கு வின்னிங் சைட் அப்படின்ற மாதிரி சிரிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு முழிச்சிட்டே இருக்காங்க. அதே மாதிரி karthik kumar அவர்களோட அம்மாவும் வந்து இதே விஷயத்த சொல்லியிருக்காங்க. போலீஸ் வராங்கம்மா, நீ வந்து போன்லாம் கொடு அப்படின்னு. இவங்களும் டிவைஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. போலீஸ்காரங்க நீங்க மென்டலி ஸ்டேபிள் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியலையா. அப்புறம் லேண்ட்லைன்ல நிறைய பேர் கால் பண்ணிருக்காங்க. அப்பதான் இவங்களுக்கு இந்த மாதிரி உங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல இப்படிப்பட்ட பிக்சர்ஸ் எல்லாமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பார்ட்டி கேம்ல ஏன் உங்களை அவங்க சூஸ் பண்ணும் அப்படின்னு கேட்டதுக்கு இதுக்கு காரணம் karthik kumar தான். என் ஒய்ஃபோட போன்ல நான் இந்த மாதிரி பண்றேன் அப்படின்ற டேர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. அந்த டேருக்காக தான் இப்படி பண்ணிருக்காங்க. எனக்கு அப்பா அம்மான்னு ஒரு பெரிய சப்போர்ட் இந்த மீடியால கிடையாது. ஆனா அன்னைக்கு பார்ட்டி பண்ணவங்களோட எல்லார் அப்பா அம்மாவும் இவங்கள ஒரே நாள்ல காப்பாத்திட்டாங்க. என்ன காப்பாத்துறதுக்கு யாரும் இல்ல, அதனால என்ன பலியாடா அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களால நான் ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டேன். நானும் இவங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஸ்பெசிபிக்கா dhanush மற்றும் karthik kumar இவங்களுக்கு எதிராக நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுல இவங்களோட பேர் இருந்து அது பிரஸுக்கு ரிலீஸ் ஆனதுனால அந்த 5 வருஷம் என்னை வச்சு செஞ்சாங்க. என்ன ரெக்கார்டிங்னு கூப்பிடுவாங்க, ஆனா பாட தேவையில்ல அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க. எந்த வேலையுமே கொடுக்கல. ஏன்னா ரொம்பவே மென்டலி டார்ச்சர் பண்ணாங்க. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் அந்த 5 வருஷம் அப்படின்ற மாதிரி தான் பாடகி suchitra அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தன்னோட கணவரை பத்தி ஒரு குற்றச்சாட்டுமே வச்சிருக்காங்க. தனக்கு குழந்தை பெத்துக்கிற சக்தி இருக்கு அப்படின்னும் தன்னோட கணவருக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியும் பகிரங்கமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கூடவே நடிகை amala paul அவர்களும் Dhanushனால செய்யப்பட்ட ஒரு விக்டிம் தான். அவங்களையும் ஒரு பார்ட்டியில ரொம்பவே அசிங்கமா டான்ஸ் பண்ண சொன்னாங்க. அதனாலதான் அவங்க ஏஎல் விஜயை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் பல பகர கலப்பி விட்டுருக்காங்க பாடகி suchitra. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.